வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, நம் வீட்டிற்குள் எந்த உயிரினம் வந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இப்போ பார்க்கலாங்க. நம்ம இந்தியாவில் வீடுகளில் நாய் பூனை வளர்ப்பது அப்படின்றது ரொம்ப சாதாரணங்க. அதே போல் கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா கோழி, ஆடு, மாடு அப்படின்னு வளர்ப்பதும் ரொம்ப ரொம்ப சாதாரணம் தான். இது எல்லாமே ஒன்று ஆசைக்காகவும் இல்லை வருமானத்துக்காகவும் இருக்குங்க. ஆசையாக இருந்தாலும் வருமானமாக இருந்தாலும் வளர்ப்பு பிராணிகளை அன்பாக வளர்ப்பதில் நம் இந்தியர்கள் முன்னிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுதான் உண்மையும் கூட. ஒரு சில உயிரினங்களை வளர்ப்பது கூட அவங்களோட ஜாதகத்தில் இருக்குங்க. ஒரு ஜாதகருக்கு பூனை வளர்த்தா செட் ஆகுமா, ஒரு ஜாதகருக்கு ஆடு வளர்த்தா செட் ஆகுமா ஆகாதா அப்படின்றது எல்லாமே அந்த விஷயங்கள் எல்லாமே ஜாதகத்தில் இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. பட் அந்த சூட்சுமமும் ஜனன ஜாதகத்தில் இருக்கும். சரி, நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய உயிரினங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம்ம வசிக்கிற அல்லது இருக்கிற வீட்டிற்குள் எந்த உயிரினங்கள் நம்மை தேடி வந்தால் என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத விரிவாகவே பார்க்கலாங்க. ஒரு உயிரினம் நம்மக்கிட்ட நம்ம தேடி வந்துச்சு, நம்ம வீட்டுக்கு வந்து வருது அப்படின்னா அது நமக்கான ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருது, அதுக்காக தான் நம்மளை தேடி வருது. ஒன்று அதோட நன்மைக்காக இருக்கலாங்க, பசிக்காக கூட வரலாம், தாகத்துக்காக கூட வரலாம். ஆனால் நமக்கான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய வகையிலும் வரலாம். நம்மளை விட, அதாவது மனிதர்களை விட நம்மளை சுற்றி இருக்கிற உயிரினங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவு அதிகம்தாங்க. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, இந்த வயநாட்டில் நிலச்சரிவு நடந்துச்சு இல்லையா, நிறைய பேர் இறந்தாங்க, ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அந்த நிலச்சரிவு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிளி சத்தம் போட்டு கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேலே காப்பாற்றிருக்குங்க. அந்த நியூஸ் கார்டு கூட இப்போ போடுறோம் பாருங்கள். ஸோ இப்படியும் இருக்கலாம். பட் நம்ம வீட்டுக்கு எந்த உயிரினங்கள் வந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்றத முதல்ல பார்க்கலாங்க. அதில் குளவி. பெரும்பாலான வீடுகளில் குளவி கூடு கட்டி நம்ம பார்த்துருப்போம். மாடி படியோட இடுக்கில், ஜன்னல் ஓரத்தில், அந்த இடுக்கில். ஸோ அது போல் இருந்தால் அது நமக்கு நல்லது தாங்க. குளவி கூடு கட்டினா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வீட்டில் அந்த குளவி இருந்துச்சுன்னா அங்கே செல்வம் பெருகும். சரி, தேன் கூடு கட்டலாமா? குளவியோட இனம் தானே அதுவும். தேன் கூடு கட்டலாமான்னா தேன் கூடு கட்டக்கூடாதுங்க. அந்த கேள்வி வருது இல்லையா, தேன் கூடு கட்டலாமான்னு? நிச்சயமாக அந்த தேன் கூடு கட்டக்கூடாது. வீட்டில் வீட்டில் வரக்கும் மரங்களில் தேன்கூடு இருக்கக்கூடாது. அது ஒரு அபசகுனம் இல்லை ஒரு நெகட்டிவிட்டியே கொடுக்குங்க. ஸோ அதனால் அந்த தேன்கூடு கட்டக்கூடாது. சரி, தேன்கூடு இருக்கும் இருக்குது, அதை எப்படி அப்புறப்படுத்தணும்? வீட்டில் ஒரு ஓரத்தில் இருக்குது, இல்லை ஒரு மரத்தில் இருக்குது, எப்படி அப்புறப்படுத்தணும்னா படுத்தணும். அந்த அந்த தேன்கூடியோ இல்லை ஒரு மரத்தையோ நீங்கள் வெட்ட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது வந்துட்டு அந்த மரத்தை மரத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பூசி ஒரு கற்பூரம் காட்டி அதுக்கப்புறம் தான் மரத்தை வெட்டணும். அதே போல் தான் நீங்கள் தேன்கூடை கலைக்கணும்னா கூட அங்கே வந்து ஒரு சிறிய பூஜை போட்டு, அதாவது உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்துட்டு ஒரு கணபதி ஹோமம் போட்டுட்டு கூட நீங்கள் அதை செய்யலாங்க. அதுவும் சமநோக்கு நாள் அன்னைக்கு செய்கிறது ரொம்ப நல்லது. சமநோக்கு நாள்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வீட்டில் கேலண்டர் இருக்கும் இல்லையா, அதில் பாருங்களேன், மேல் நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் சமநோக்கு நாள் அன்னைக்கு நீங்கள் அதை செய்யலாம். அதிலேயும் அந்த சமநோக்கு நாள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாக இருக்கக்கூடாதுங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். மொத்தத்தில் வீட்டின் எந்த பகுதியிலையும் தேன்கூடு அப்படின்றது இருக்கக்கூடாது. அடுத்ததாக, ஆந்தை வீட்டிற்கு வருவது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லது, ரொம்ப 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 நல்லதுங்க. ஆந்தை வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ இல்லை வீட்டு கூரை மேலேயோ ஆந்தை வந்துச்சுன்னா தாராளமாக வரலாம். ஆந்தை என்பது மகாலட்சுமியின் வாகனம். ஆந்தை ஒரு வீட்டில் அமர்ந்து அந்த அந்த வீட்டில் வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகுதுன்னா அந்த வீடு அதிர்ஷ்ட மழையில் நனையும் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரம். ஸோ ஆந்தை அப்படின்றது நிச்சயமாக நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, ஆந்தைன்னா என்னப்பா ஆந்தை வரக்கூடாது. கண்டிப்பாக கிடையாது. ஆந்தைன்றது மகாலட்சுமியோட ஸ்வரூபம். ஆந்தை தாராளமாக வீட்டுக்கு வரலாம். சரி, காகங்கள் வீட்டுக்கு வரலாமா? வரலாம், வரணும். நம்ம காலகாலமாக காகங்களை நம்ம முன்னோர்களாக பார்க்கிறோம்.
சனி பகவானோட வாகனம் காகம்தான். இந்த காகங்களுக்கு தினமும் உணவளிப்பது ரொம்ப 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 சிறப்பான விஷயமாக இருக்குங்க. ஜனன ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஷ்டம சனி இல்லை லக்னத்தில் சனி, ரெண்டாம் வீட்டில் சனி இருக்கிறவங்க தினந்தோறும் காகங்களுக்கு உணவு கொடுப்பதை ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டா சனியின் தாக்கத்திலிருந்து நீங்கள் நிச்சயமாக விடுபடலாம். அதே போல் ஒருவருக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா அவங்க தினமும் காகங்களுக்கு உணவு கொடுத்தால் ஏழரை சனியின் தாக்கம் குறையுங்க. காகங்களுக்கு என்ன உணவு கொடுப்பது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு நூறு கிராம் மிச்சர் வாங்கிக்கோங்க, போடுங்களேன். ஒரு பத்து பதினஞ்சு காகங்கள் வந்து அருமையாக சாப்பிடும். இந்த சிட்டுக்குருவியும் அதே போல் தான். குடும்பத்தில் சுமங்கலியாக இருந்தவங்க சிட்டுக்குருவியாக நம்மளை சுற்றி வருவார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. காகங் இந்த காகங்களுக்கோ இல்லை சிட்டுக்குருவிக்கோ நீங்கள் உணவு வச்சு அதை சாப்பிட்றத கவனித்து பாருங்களேன். ஒரு விதமான ஒரு சந்தோஷம், ஒரு விதமான ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். அந்த நாளே ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு தன்மை வந்து வருங்க. ஸோ யாரெல்லாம் காகங்களுக்கோ இல்லை மற்ற பறவைகளுக்கோ உணவு வச்சு அதை சாப்பிட்றத பார்த்து ரசிச்சிருக்கீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். வீட்டில் ஆமை நுழைந்தால் கெடுதலா அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. அது ஒரு ரூமருங்க, உண்மையிலே ரூமர். ஆமை நுழைந்தால் கெடுதல் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டில் ஆமை வந்தால் அந்த வீடே சுபிக்ஷமாகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் அடித்து சொல்லுதுங்க. அதனால்தான் ஆமைகளை நாடு விட்டு நாடு கடத்துறானுங்க. ஆமைகளிலிருந்து மருந்து தயாரி தயாரிக்கிறாங்க, அது இதுன்னெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வீட்டில் தான் ஆமைகளை வளர்க்குறாங்க. நீங்கள் பெரிய பெரிய கோயில் போய் பாருங்களேன், ஆமையோட பீடத்தில் தான் சாமிகளே இருப்பாங்க. ஸோ ஆமைன்றது ரொம்ப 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 சுபிக்ஷமான ஒரு உயிரினம். அந்த ஆமை நம்ம வீட்டுக்கு வந்தால், நம்ம வீடை தேடி வந்தால் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் மயில் நம் இருக்கும் இடம் தேடி வந்தாலும் அதிர்ஷ்டம் தாங்க. முருகனின் வாகனமான மயில் நம்ம வீட்டை தேடி வந்துச்சுன்னா செவ்வாய் பலம் பொருந்திய காரகத்துவங்கள் நமக்கு நடக்கும். அந்த வீட்டில், மயில் வர வீட்டில் ஒரு டாக்டரோ ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரோ உருவாகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் அறிகுறிகளும் இருக்குது. அது அந்த அந்த அறிகுறிகளை தருவது மயில் தான். ஸோ மயில் ஒரு வீட்டுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப அதிர்ஷ்டம்தான். அணில்கள் வீட்டுக்கு வந்தால் நல்லதா அப்படின்னா நிச்சயம் நல்லது தான். ஒரு நல்ல மனநிலையை அந்த அணில்கள் நமக்கு கொடுக்கும். அதே போல் வீட்டிற்குள் பசு வருவது நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப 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 நல்லதுங்க. ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம்னா பசுவை உள்ளே கூட்டு வந்து தான் அந்த கிரகப்பிரவேசமே நம்ம பண்ணுறோம். அதுவும் கன்றுடன் இருக்கும் பசு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா, அந்த கண்ணுக்குட்டியோடு வந்துச்சுன்னா மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வருவதை போல் நாம் எண்ணலாம்.
அஷ்ட ஐஸ்வர்யங்களும் காமதேனும் அப்படின்ற பசுவில் தான் இருக்குங்க. ஸோ பசு வீட்டுக்கு வருவது ரொம்ப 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 நல்லதுங்க. அதே போல் பச்சை கிளிகள் நம் வீடை தேடி வருவதும் நம் குடும் நம் கொடுக்கும் உணவை சாப்பிடுவதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக சாஸ்திரங்கள் சொல்லுது. அதுக்காக பச்சை கிளிகளை வந்து பிடிச்சிட்டு வந்து கூண்டில் அடைச்சி வைப்பது நிச்சயமாக அது குற்றங்க. அது வெறும் பச்சை கிளின்னு கிடையாதுங்க. எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் அந்த ஜீவனை கூண்டில் அடைப்பதும் சிறகுகளை வெட்டுவதும் பாவம் தாங்க. அது நிச்சயமாக பாவம். ஸோ அந்த பாவ செயலை செய்யாதீங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலியமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at gmail dot com என்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற nine eight four zero one eight two five nine two அப்படின்ற நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப்லேயே நீங்கள் கால் பண்ணி பேசலாம். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓம் ஜவ்வாது சித்தரே நமோ நமஹா என்று சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.